பூமியில தேவதைகள் தேவதைகள் உங்கள் புன்னகையால் மனம் வீசிருங்கள் வீசிருங்கள் வானத்தில்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் V K Sanju. V K surprise delivery. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், என்னடா மழை இல்லாமல் இருக்குதுல்ல, மலைக்கு பக்கத்தில் மிக்கியெல்லாம் எடுத்துட்டு கவனமாக இருங்க மிக்கி, மிக்கியெல்லாம் எடுத்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆமாம் ஐயா, நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் வந்து திருகோணமலை, கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய திருகோணமலைக்கு அண்மையில் இருக்கக்கூடிய வெருகலில் வந்து ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல பேர் என்னன்னு சொன்னால் பூமரத்தான் பூமரத்தடி சேனை, ரைட்டு தான், பூமரத்தடி சேனை என்ற இடத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். வந்து இங்கே வந்து இருபத்தி ஒரு வயசு மகன் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி அவங்களுடைய அம்மா வந்து எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் எங்களுக்கு செஞ்சுருக்காங்க. நாங்கள் வேறு லெவலாக வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் கொடுக்குறதுக்கு நாங்கள் போகிறதுக்கு தான் இந்த மலையில ஏறி இப்படி இலக்கு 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 வந்து இந்த வீடியோஸை வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். ரைட், ஓகே. அப்புறம் தரமான வீடியோஸ் ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். ட்ரிங்கோவில் வந்து இதோட ரெண்டாவது ஓர்டரில் வந்து நாம சந்திக்க போகிறோம் திருகோணமலை மாவட்டத்தில் வந்து. ரைட், அப்போ என்னதான் நடக்க போகுது, வேறு லெவல் சர்ப்ரைஸ் ஒன்று செய்ய போகிறோம் நாங்கள் வந்து. அப்போ ஆல்ரெடி அவங்க சொல்லியிருக்கிறாங்க வந்து இந்த ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக வேறு லெவலில் நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ண சொன்னால் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நீங்களும் பார்க்க முடியும். ரைட், ஓகே, அப்போ வாங்க என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வெள்ளிமணி கொலுசுக்குள்ள துளுக்கிற மனசுக்குள்ள சந்தோஷம் நிலைச்சிருக்க சாமி கிட்ட கேட்டிருக்கேன்.
எல்லாரும் அருகிருக்க பொல்லாப்பு விலகிருக்க அன்பான உங்க கிட்ட ஆண்டவனை பார்த்திருக்க.
எண்ணம் இருந்தா எதுவும் நடக்கும் தன்னாலே, எண்ணி துணிஞ்சா உலகம் உனக்கு பின்னாலே.
குத்து விளக்கா சிரிச்சா சிரிச்சா தப்பேது, கொள்ளையடிச்சா மனச மனச இப்போது.
நம்ம பக்கம் காத்து வீசுறதை பார்த்து நல்லவங்களை சேர்த்து நீ போடு தினம் கூத்து. கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ இருந்த இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ.
கந்தனுக்கு வள்ளிய போல, கண்ணனுக்கு ராதைய போல, ஆசை கொண்ட உயிருக்கெல்லாம் துணை இருக்கு பூமியில.
கண்ணுக்குள்ள கனவு இருக்க, நெஞ்சுக்குள்ள நினைப்பிருக்க, யாருக்குள்ள யாரு இருக்கா தெரிஞ்சவங்க யாரும் இல்ல.
ரெக்க கட்டி பறக்கும் பறக்கும் வெள்ளாடு, வெக்கப்பட்டு மறைக்கும் மறைக்கும் நெஞ்சோடு.
சிட்டுக்குருவி சிரிக்கும் சிரிக்கும் கண்ணோடு, கொட்டும் அருவி குதிக்கும் குதிக்கும் என்னோடு, சிட்டா சிட்டா சிடுக்கு இப்ப உள்ளதெல்லாம் நம்.
ஹாய் பிரதர், வணக்கம். இந்தாங்க, நான் வந்து பேட்டிக்லோவிலேருந்து வரோம் ஐயா, விகே சர்ப்ரைஸ்ல இருந்து. சரியோ, இன்னைக்கு வந்து தம்பிக்கு வந்து ஏதோ ஸ்பெஷல் டேயா, இன்னைக்கு வித்தியாசமான நாளா அப்படி சொல்லியிருக்கிறாங்க. என்ன விசேஷம் இன்னைக்கு? பர்த்டே விட ரைட். தம்பிக்கு எத்தனை வயசு பிறந்தாள் ஐயா? டுவெண்ட்டி ஒன், இருபத்தி ஒரு வயசு பிறந்தாள். தம்பியோட பேர் டினுஜ். மிகவும் அப்படியா பேர் ஏதோ வேற ஒரு பேர் சொன்ன மாதிரி ஃபீல் ஆகுதானே? Right, okay. நான் விகே சர்ப்ரைஸ் ஆக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்றோம் ஐயா. நமக்கு வந்து ஒரு வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் குறைய இருக்குது, இருட்டா இருக்கிறதா நம்ம உள்ள போவோம், இல்லாட்டி மாறி நிற்போம். என்ன செய்வோம்? உள்ள போவோம். ஓகேயா. இன்னைக்கு வந்து தம்பி இருபத்தி ஒரு வயசு பிறந்தால செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி தம்பிக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. சரியோ, அப்படி வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் அனுப்புறேன்னு சொன்னா யாரை கெஸ் பண்றீங்களா? யாராச்சும் தெரியல, யாருன்னு தெரியல, சும்மா அப்படியே சொல்லக்குள்ள வந்து ரைட் இவங்க தானையா நமக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்க போனீங்கன்னு சொன்னா யாரை யோசிப்பீங்க? யாருன்னு தெரியாமல் இருக்கு நீங்க. ரைட், ஓகேடா தம்பி. இப்போ யாரையும் வந்து கெஸ் பண்ண இல்லையா? யாரா இருக்கும்? ஏதாச்சும் ஒரு சின்ன ஐடியாஸ், இவங்க தான் எனக்கு செஞ்சிருப்பாங்க, இந்த பிள்ளை தான் எனக்கு செஞ்சிருக்கும், இந்த படியன் தான் எனக்கு செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி எப்படி ஏதாவது சொல்ல கஷ்டமா இருக்கா? உண்மையாவா? ம் ஆனால் அவங்க சொன்னாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் சொல்லக்குள்ள ஃபர்ஸ்ட்லேயே வந்து அவங்களோட பேர் தான் நீங்கள் சொல்லுவீங்களாம், அவங்கள ரொம்ப அன்பு இருக்கா, பாசம் இருக்கா, லவ் இருக்கான்னு சொல்லி நிறைய சொல்லி கொண்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் தெரியாதுன்னு சொல்லிட்டீங்களே. அம்மாவா இருக்கலாம். அம்மாவோட பேர் தங்கம் காந்தி. அம்மாவா இருக்கலாம். அம்மாவா இருக்குதான்னு முன்னாடி வந்து உங்களுக்கு அழகான கேக் கொண்டு இருக்கிறாங்க. நான் அந்த கேக் எடுத்துட்டு வந்து யாரு உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கும். சரியா, முக்கியமாக இதை கொடுங்க பார்ப்போம். Okay right. வீட்டை நீங்க யார் யார் இருக்கிறீங்க? நீங்களும் அம்மாவும் அப்பாவும் ரெண்டு தம்பியும். நீங்க தான் மூத்த பிள்ளை என்ன? மூத்த பிள்ளை, ரெண்டு பிள்ளை. தம்பியோட பேர் ரெண்டு பேரும் சதுஜன் பதுஜன். ரைட், ஓகே தாங்க. உங்களுக்கு க்ளூ ஒன்று தரேன் ஐயா. உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க இல்லாவிட்டாலும் உங்களோட கிராமத்துக்குள்ள இருக்கிற ஒரு அன்பான நபர்கள் தான் உங்களுக்கு வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா யாரை கெஸ் பண்ணுவீங்க? இங்க இருக்கிறவங்களா கூட இருக்கலாம், ஒருவேளை கெப் போட்டு இருக்கலாம், ஸோ சிரிச்சு கொண்டு இருக்கலாம். பிரதர் அப்படி இருக்கலதா? பிரதர் சிரிக்கிறத பார்த்தா பிரதர் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அப்படி ஏதாவது சித்தியா? சித்தி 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 இல்லை பிரதர், ஒரு படியை தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் செஞ்சிருக்காங்க. படி என்ன செஞ்சிருக்காங்க? பொம்பளை புள்ள செஞ்சா தாண்டா ஆச்சரியம், படியை செஞ்சா ஆச்சரியம் இல்லைடா. யாரா இருக்கும்? சித்தி தான் செஞ்சிருக்காங்க. ரைட், ஓகே செல்ல குட்டி. அதே போல உங்களுக்கு அழகான சாக்லேட் பாஸ்கர் இருக்கு, முக்கியமாக அதை கொடுங்க பார்ப்போம்.
ரைட், அப்படியே சாக்லேட் பாஸ்கெட்டை வாங்கிடுங்க. அப்படியே வந்து அம்மாவையும் அப்பாவையும் ஒரு கூப்பிடுவோம் பக்கத்துல நாம. ஓகே, கூப்பிடுங்க பாப்பா. நீங்களே வாங்க அம்மா அப்பா வாங்க வாங்கன்னு சொல்லுங்க, அப்பதான் வருவாங்க. ரைட்டு, அம்மா வந்துட்டாங்க. அடுத்தது அப்பா. ஆ, அப்பாவும் வந்துட்டார். Right, okay. அப்பா வணக்கம், அம்மா வணக்கம். அம்மா, நாங்க வந்து விகே சர்ப்ரைஸ் இருக்கோம், மட்டக்களப்புல இருந்து வாரம். இன்னைக்கு மகன் இருபத்தி ஒரு வயசு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி மகனுக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் அனுப்பியிருக்காங்க. ஸோ அனுப்புறது வந்து ஒரு பொம்பளை பிள்ளை தான் எங்க அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. மிக்க அப்படி தானே. ஆனா வந்து மகன் சொல்றார் அம்மாவும் அப்பாவும் தான் செஞ்சிருக்கலாமான்னு சொல்லி. அப்ப மகனுக்கு பக்கத்துல வச்சுக்கப்ப அம்மா அப்பா நீங்க ரெண்டு பேரும் உங்களோட மகனுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் எல்லாம் செஞ்சீங்களோ இல்லைனே? ரைட், ஓகேம்மா. அப்ப அம்மாவும் அப்பாவும் செய்யலதாங்க. அப்ப உங்களுடைய உறவுகள் வேறு? சித்தி தானா? எப்படி சித்தின்னு சொல்றீங்க டக்குன்னு? முதல் சொன்னவ இப்ப செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி. அப்ப சித்தியும் பக்கத்துல எடுப்போம் நான் வேணே. அப்ப சித்தியும் பக்கத்துல கூப்பிடுவோம் அப்படின்னா வேற யார் யார் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருப்பாங்களோ முழு பேரை நாம பக்கத்துல கூப்பிடுவோம். வேற யார் இருக்காங்க இதுக்குள்ள? சித்திரமா தங்கச்சி. ரைட், தங்கச்சி இருக்கா. ரைட், ஓகே. வந்து இதை வந்து முக்கியமா இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு. வந்து இந்த கிஃப்டை பிரிச்சு பார்ப்போம் நாம. அந்த கிஃப்டை பிரிச்சு பார்ப்போம். ஓகே, மிக்கியமா கொடுக்க மாட்டீங்களோ? டான்ஸ் ஆடையில தானே மிக்கியமா தான் கொடுக்க இல்லைனே. வெளியில வந்து டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு சொல்லி. பிரதர் வெளியில டான்ஸ் ஆடுவீங்களா தானே? ஓகே, பிரதர் வந்து இப்ப சத்தியம் பண்ணிட்டார் மிக்கி மாமாவில. பயப்பட வேணாம், மிக்கி மாமி தானே அவ, சரியோ? மிக்கி மாமின்னு சொன்னா வந்து உஷாரா கதைக்கிறீங்களான்னு சொல்லி பார்ப்போம். மாமான்னா தானே உங்களை வைக்க சொன்னா மாமி அப்படி அப்செட் இல்லை தானே? ரைட், மிக்கி மாமி தான் இருக்கிறா. இப்போ கொஞ்சம் சரிங்க பார்ப்போம், பொம்பளை பிள்ளை தானே. சரி, ஓகே, மிக்கி மாமி கொடுப்போம் தானே. ஓகே தாங்க, அதை பிரிச்சு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. ரைட், ஓகே. அழகான ஒச்சை எடுத்து தந்துருக்காங்களே. இந்த ஒச்சை அம்மா அல்லது அப்பா ரெண்டு பேரும் உங்களை சேர்த்து கட்டி விடட்டுமா? ஒரு சென்டிமெண்டா இருக்கட்டும். ஓகே, ரைட், அப்படி அம்மா அல்லது அப்பா ரெண்டு பேரும் ஒச்சை கட்டி விடுங்க மகனுக்கு.
சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு தூங்க வச்சானே.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம், கோடி சந்திரம் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, விலகி போகிறனே.
ரைட், மிக்கி மாமா கொடுங்க பாப்போம். ஓகே, இந்த போட்டோ ஃப்ரேமும் பிரிச்சு பார்ப்போம் நாம.
தேடி முத்துற வச்சோம் ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும்.
ஓகே, அதில் வந்து டைப் பண்ணியிருக்காங்க ஹாப்பி பர்த்டே டார்லிங். அப்படியோ டார்லிங் தான் குட்டியரன்னு சொல்லியிருக்கு. ரைட், அப்போ உங்களை குட்டியரன்னு சொல்லி கூப்பிடக்கூடியவங்க யார் இருக்கலாம்? நீங்க இங்க இருக்கிறவங்க எல்லாருமே குட்டியரன் தான் கூப்பிடுவாங்க. குட்டியா ஷார்ட் நேம் அவங்களோட அப்படியா? அப்படி ஃப்ரேம் இங்கே காட்டுங்க பாப்போம். Right, okay. தங்கத்துக்கு பிடிச்ச கலர் என்ன? மெரூன் கலர் பிடிக்கும். ரைட், ஓகே. மிக்க இந்த கிஃப்டையும் கொடுப்போம். இன்னைக்கு வந்து பர்த்டேவுக்கு பிடிச்ச கலராகவே இருக்கு. ஆனால் அந்த கலர் வந்து நாங்கள் எதிர்ச்சியாக தான் இந்த கலர் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த கலர் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி எங்களுக்கு இப்போ தெரிஞ்சு அதனால ஹாப்பியாக இருக்கிறோம் நாங்கள். மிக்க அதையும் கொடுங்க.
உம்மா. ரே, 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 ஏ, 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 ரே, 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 ஏ.
ஓகே, அப்போ உங்களுக்கு பிடிச்ச கிஃப்டாவே எல்லாம் தந்து கொண்டிருக்கிறாங்களே. Right, okay. இப்போ அம்மாவட்டையும் அப்பாவட்டையும் நாங்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறோம். அம்மா அப்பா பக்கத்தில் வாங்க பார்ப்போம். அப்போ மகனை பக்கத்தில் வாங்கப்பா, மிக்கிய துரத்தி விடுங்க, நமக்கு அவங்க தேவையில்லை. Right, okay. அப்பாவுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க? எத்தனை பிள்ளைகள் அப்பாவுக்கு? மூன்று பேர். மூத்த படி என்ன பேர்? வினோஜர். ரெண்டாவது சதுஜர். மூன்றாவது படி என்ன பேர்? பதுஜர். Right, okay. உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கட்டாமனு சொல்லி எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இந்த கிஃப்ட் வந்து என்னன்னு சொன்னா வந்து இது ஸ்பெஷல் கிஃப்ட். இந்த கிஃப்ட்டை பார்த்தால் நீங்கள் ஒரு சின்ன ஃபீலிங்ஸோ ஏதோ ஒன்று நடக்கும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு இருக்கு மிக்கும். அப்படி தானே? Right, okay. இந்த கிஃப்ட்டை கொடுப்போம். இந்த கிஃப்ட்டை வந்து அப்படியே வந்து யாரும் சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே பிரிச்சு பார்ப்போம், அல்லது மூணு பேரும் சேர்ந்து பிரிச்சு பார்ப்போம். சரியா? ஓகே, மிக்கமா கொடுங்க பார்ப்போம்.
மொத்தமே நான் கொட்டுன வரும் திக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே, கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே,
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சி.
அப்படியே நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி அது அது பசியில வந்து சூப்பி பிடிச்சுக்கணும். அந்த சூப்பி ஒருத்தர் எடுங்க பார்ப்போம். எடுத்துட்டு அப்படியே அம்மாட்ட கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க. அப்படியே என்ன செய்யுது? கத்துது. அப்ப சின்ன பிள்ளை வந்து அழுது கொண்டிருக்கிறா அவனே. Right, okay. அம்மாக்கு அப்பாவுக்கு வந்து மூணுமே படிக்கலாம். ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று இருந்தா நமக்கு ஹாப்பியா இருக்கும்னு சொல்லி பேச்சு நினைச்சிருக்கிறீங்களா? ரைட், அப்ப உங்களுக்கு அதை நாங்கள் உங்களுக்கு பவான் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்கிறோம். ரைட், ஓகே. மகன் அம்மாட்டே அப்பாட்டே கொடுங்களா தாங்க முதல்ல. ரைட், உங்களோட பிள்ளையை நீங்க பிடிச்சுக்கொள்ளுங்க, சரியா? ஆனா வந்து நான் நினைச்சேன் நீங்க வந்து ஃபீல் ஆவீங்க, ஸோ ஏதாச்சும் ஒன்று நடக்கும்னு சொன்னா ஒண்ணுமே இல்லையே. அம்மாட்ட அந்த கண்கலங்கிற போல எங்களுக்கு ஃபீல் ஒன்று அப்படியா? இல்ல இல்ல என்னம்மா? ஆமா, ஹாப்பி தான். எங்களுக்கு மூணு சிங்க குட்டி இருந்தாலே எங்களுக்கு ஹாப்பி தானேம்மா. Right, okay. அதே போல இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. ரைட், அழுது கொண்டு இருக்கா அம்மா, சூப்பியை வச்சு விடுங்க. ரைட், ஓகே. மிக்கமா இதை கொடுங்க பார்ப்போம். ரைட், இந்த கிஃப்ட்ல வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் செஞ்சு விட ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. ரைட், அப்படி பிரிச்சு பார்ப்போம். ஓகே,
ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
ஓகே, இப்போ வந்து நீங்க பாருங்க உங்களோட பக்கம், நீங்க திரும்பி பாருங்க உங்களோட பக்கம். ரைட், யார் இருக்கிறாங்க? கெஸ் பண்ணவங்க யார் இருக்கிறாங்களோ? அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்காங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் செஞ்சிருவாங்கன்னு சொல்றீங்களா? இல்ல, ரைட், ஓகே. இங்க வந்து தேவி அக்கா தேவி அக்கான்னு சொல்லி உங்களுக்கு யாரையும் தெரியுமா? தேவி மாமி. அப்ப ரைட், மாமி இல்ல. ரதி தேவின்னு சொல்லி யாரையும் தெரியுமா? எங்க இருக்கிறாங்களா அவங்க? சாரதாக்கான்னு சொல்லி அவதான அவ. Right, okay. அப்ப வந்து யார் செஞ்சிருப்பாங்களா இப்போ? நீங்க ஆரம்பத்துல சொன்னதாங்க உங்களுக்கு வந்து அழகா சர்ப்ரைஸாகவும் ஸ்பெஷலாக உங்களுக்கு கிஃப்ட் வேணுமான்னு சொல்லி நாங்கள் மட்டக்களப்பு இருந்து வாரோம். அம்மா வந்து எங்களுக்கு ஒரு கிழமைக்கு முன்னாடி எங்களுக்கு கால் அடிச்சிட்டாங்க, என் மகனுக்கு வந்து ஸ்பெஷலாக சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று செய்யணும், மகனை வந்து ஃபுல்லாக ஹாப்பி ஆக்கணும்னு சொல்லி உங்களுக்கு அழகா இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. சரியா? சித்தி பக்கத்துல இருக்காங்க, சித்தி கூப்பிடும் பக்கத்துல. சித்தி வாங்க மகனுக்கு பக்கத்துல. ரைட், தம்பி வந்து சித்திட்ட சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் கேட்டுட்டீங்களா தாங்க ஏற்கனவே? இல்லை தானே? என்ன இல்லை. அப்போ டக்குன்னு வந்து என் சித்தியை சொன்னீங்க நீங்க வந்து
அவருக்கா சொன்னா சர்ப்ரைஸ் செய்வேன் வேல்டே.
சர்ப்ரைஸ் செய்வேன்னு சொன்னவங்க அதே போல செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க.
அதே மீட் அப்புறம்.
அப்ப அக்கா, அதாவது சித்தி சொன்னதை வந்து அவ காப்பாத்திட்டா, வாக்கு காப்பாத்திட்டா. ரைட், ஓகே தாங்க. பக்கத்துல வந்து உங்களோட அன்பான சித்தி, அன்பான அம்மா வந்து இருந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களோட அன்பான சித்திக்கு, சித்தியில அம்மானே, அன்பான அம்மாவுக்கு வந்து என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
Thank you.
Thank you மட்டும் தானடா, ஒரு ஹக் உண்டு டான்ஸ் உண்டு.
டான்ஸ் உண்டு.
ரைட், ஓகே. வந்து அப்ப சித்தியும் மகனும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஒன்று ஆட போறாங்க. அப்ப டான்ஸ் வந்து வெளியில ஆடுவோம் நாம என்ன? உள்ள வந்து கொஞ்சம் வெக்கையா இருக்கலாம். கேக் கட் பண்ணிட்டீங்களா இல்ல லேட்டா கட் பண்ணுவீங்களா இல்ல நைட்டு கட் பண்ணுவீங்களா?
லேட்டா தான்
அப்ப நாங்க கொண்டு வந்து கேக் கட் பண்ணுவோமா? ரைட், அப்ப டான்ஸ் ஆடிட்டு கட் பண்ணுவோம், இல்ல கட் பண்ணி டான்ஸ் ஆடுவோம்?
கட் பண்ணிட்டேன் சார்.
கட் பண்ணி டான்ஸ் ஆடுவோம். Okay, right.
உன் பிறந்த நாள் ஏனென்றால் உன் பிறந்த நாள். மலையுச்சி எட்டி பனிகட்டி வெட்டி உன் குழியில் தொட்டியில் கொட்டி சூரியனை வடிகட்டி பனியெல்லாம் உருக்கிடுவேன், உன்னை அது குளிக்கத்தான் இதம் பார்த்து இறக்கிடுவேன். ஏ ஏ ஏ கண்ணில்லா பெண் மீன்கள் பிடித்து ஓ, உன்னோடு நான்.
இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ சேவல் கொக்கரக்கோ சேவல் குவக்குள்ளே வேட்டை கோழி கொக்கரக்கோ சங்கு சக்கரம் போல மனசு சுத்தர வேளை சுராங்கு நிக்க மாலுக்கெனவா அதோ பாருவானம் துணி துவைக்குது மேகம் விலகு போகுது சோகம் நீ வா கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ இருந்து இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ.
ஆயிடுச்சு. பூமியில தேவதைகள் தேவதைகள் உங்கள் புன்னகையால் மனம் வீசிருங்கள் வீசிருங்கள். வானத்தில் ராஜம் மின்மினிகள் ஒளி மழை என்ன வந்து பொழியுங்கள்.